மகராசிக்கு யோக பலன் பொதுவாகவே உண்டுங்க. காலபுருஷனுக்கு பார்த்திங்கன்னா பத்தாம் வீடு, கர்மஸ்தானாதிபதி சனி வேற இந்த வீட்டுக்கு. மகர ராசிக்கு என்ன தெய்வ வழிபாடு இங்கே கும்பிட்டா இவங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இவங்க கும்பிட வேண்டியது முன்னோர்கள் வழிபாடு. மகராசிக்கு மட்டும் பண வசியத்துக்கு இன்னொரு சூட்சம் இருக்குங்க. என்ன விஷயம் என்ன சூட்சம்னா, அவங்க ராசி ரீதியாக லக்ன ரீதியாக பரிகாரங்கள் மாறும். இருந்தாலும் இந்த ராசியோட தத்துவத்திலே உங்களுக்கு வேலை செய்கிறது. சிகரம் தொட தயாராகி கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களே, பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு யோக பலன்கள், ஒரு அதிர்ஷ்ட பலன்கள் இருந்தே தீரும். அப்போ வாழ்க்கையில் வீழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருடத்துக்கு மேலே எப்பவுமே ஜெயித்தவனும் இல்லை. அப்போ வீழ்ந்தவனை உயர கொண்டு வர்றது ஈஸியாக தான். ஜாதகத்தில் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் தன் ராசிகளும் தன் வீடு தன் வீட்டுக்கு இணையாக இருக்கிற கிரகங்கள் உயர்த்திவிடும். இதை வச்சு பரிகாரங்கள் சொல்லலாம். பொருளாதார தன உயர்வு, தன தானிய உயர்வு யாருக்கு அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். கடன் அடைக்கக்கூடிய வழிவகைகள் என்ன? ஒரு ஜாதகத்தில் கடன் வந்தால் அடைக்கக்கூடிய வழிவகைகள் என்ன? இந்த நகைக்கடன், பொருளாதார கடன், வட்டிக்கு வட்டி வாங்கின கடனில் மீண்டு வரக்கூடிய அம்சம் என்ன? ரைட். அப்போ நட்சத்திர ரீதியாக ராசி ரீதியாக ஒன்றுனா தெல்ல தெளிவாக பார்த்துருவோம். நிச்சயமாக இதை பயன்படுவது மாற்று கருத்தில். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த மகராசிக்கு மகராசிக்கு யோக பலன் பொதுவாகவே உண்டுங்க. காலபுருஷனுக்கு பார்த்திங்கன்னா பத்தாம் வீடு, கர்மஸ்தானாதிபதி சனி வேற இந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கார். இவரே லாபாதிபதியாக இருக்கார். இவர் வெல்வதற்கு நிறைய கிரகங்கள் இயற்கையாகவே பணம் பொருளாதார ரீதியாக உண்டு. இன்னும் கோடீஸ்வராகிறதுக்கு செல்வ செழிப்பு வருவதற்கு வழிவகைகள் பார்ப்போம். பொதுவாக ஒரு கிரகம் ஒரு ராசி லக்னம் அப்படிங்கிறது அது ஒரு வகை, ராசிக்கே வேலை செய்யுங்கிறது ஒரு வகை. அப்புறம் அடிப்படை தசாபுத்திகள் அதையெல்லாம் பார்ப்போம். முதல்ல அவங்க ரா இந்த மகர ராசிக்கு என்ன தெய்வ வழிபாடு இங்கே கும்பிட்டா இவங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இவங்க கும்பிட வேண்டியது முன்னோர்கள் வழிபாடு. அப்போ திதி கொடுத்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தாலே செல்வ செழிப்பு நிச்சயம். இவங்களுக்கு பொதுவாகவே ஜாதகம் வரும்போது பார்க்கும்போது ஏதோ பிரச்சனை இருந்தால் திதி கொடுத்துட்டிங்களா, திதி கொடுக்குற பெண்டிங் முக்கால்வாசி நேரம் அங்கே தான் இருக்கும். அதை கொடுத்தாலே பணம் பொருளாதாரம் வந்துடும். திதி கொடுக்குறது முன்னோர்களுக்கு. அதுக்கு அடுத்ததான் வேறு கிரக பிரச்சனையாக இருக்கும், தசாபுத்தி மற்ற அம்சங்கள் அதெல்லாம் இருக்கும். இப்போ முன்னோர்கள் வழிபாடு மிக மிக முக்கியம். அடுத்தது காவல் தெய்வ வழிபாடு. குலதெய்வ காவல் தெய்வமாக இருக்கலாம், தன் ஊரின் எல்லையில் இருக்கிற ஒரு காவல் தெய்வ வழிபாடு, உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த தெய்வத்துக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய நிச்சயமாக செல்வ செழிப்பு உங்கள் குடும்பத்தை காத்தரல அந்த இறைவன் இருக்காருன்னு சொல்லலாம். இப்போ ஏன் பணம் தேவை அப்படின்னா, பணம் அப்படிங்கிறது குடும்பத்துக்கு, படிக்கிறதுக்கு, ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு அடிப்படை. இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வதற்கு ஒரு சிறு தொகை தேவைப்படுது. பெரிய வசதிகள் எல்லாம் திரு தேவைப்படுது. அப்போ பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ நம்ம பொருளும் அருளும் இரண்டும் தான் எடுத்துக்கணும். அந்த பொருளுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ இன்னும் இந்த மகராசிக்கு மட்டும் பண வசியத்துக்கு இன்னொரு சூட்சம் இருக்குங்க. என்ன விஷயம், என்ன சூட்சம்னா, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தல். நான் நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்கேன். சார், நீங்கள் ஒரு அன்னதானம் போ வாங்கிக்காங்க, சாப்பாடு வாங்கிக்காங்க, ரோட்டோரம் போங்க, உடல் ரீதியாக உண்மையாக முடியாதவங்களை யாருக்கா உங்களுக்கு உணவு தானம் கொடுங்க, உங்களுக்கு பணம் வரும். அவங்க யோசிப்பாங்க, இதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? ஆனால் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிருக்கு. நிறைய பேர்த்து அன்னதானம் கொடுக்க, கோயில் அன்னதானம் கொடுக்க வச்சுருக்கேன். அப்போ இந்த தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் உங்களை காத்து ரட்சிக்க அம்மாள் இருக்காங்கன்னே சொல்லிடலாம். ரைட். இப்போ ராசி ரீதியாக பார்த்தோம். இது பொதுவாக இந்த ராசி ரீதியாக, இதே நம்ம லக்ன ரீதியாக பார்க்கலாம், தசாபத்தி ரீதியாக பார்க்கலாம். பொதுவாக ஒரு ராசிக்கு ஒரு லக்னம் இருக்குன்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இந்த பாவங்கள் பண வரவு ஸ்தானங்கள். ஏதோ ஒரு பாவம் கெட்டாலும் மீதி இருக்கிற பாவத்தை இயக்கி பணத்தை பொருளாதாரத்தை கொண்டு வர முடியும். அப்போ ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஏதோ ஒரு வகையில் பணம் வர வாய்ப்பு உண்டு. அப்போ ரெண்டாம் அதிபதியோ அஞ்சாம் அதிபதியோ எட்டோ பதினொன்னோ வகையில் பணம் பொருளாதாரம் உண்டு. இப்போ ரெண்டாம் அதிபதினு வச்சுக்கோங்களேன், கையிருப்பு பணம், நகை நகை சொல்கிறது, காயின்ஸ் இதெல்லாம் சொல்லுவோம். நம்ம கேஷ், கையில் இருக்கிற கேஷ் டக்குன்னு பேங்க் அக்கௌண்ட்டில் டக்குன்னு ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கிற பணம் ரெண்டாம் இடத்தை சொல்லும். இது அஞ்சாம் இடம், அது சொத்தாக கன்வெர்ட் சொத்தாக இருக்கும். அது வாடகை வருமானமாகவோ வட்டி வருமானமாகவோ அதன் மூலம் வரும், ரெண்டல் இன்கம் அந்த மாதிரி வரும். உழைக்காத வருமானம், நான் உழைக்க தேவையில்லை, ஆனால் பணம் வரும். ஆல்ரெடி உழைச்சி வச்சு இந்த பொருள்லேருந்து வரக்கூடிய அம்சம் உண்டு, இது வரும். அப்போ அதாவது உழைக்கிறதுங்கிறது ஆறு மூணு அதெல்லாம் சொல்லலாம் தைரியம்லாம், பணம் வர்றது தான் இது. அடுத்தது எட்டாம் அறிவு, எட்டாம் இடம் பணத்தை சொல்லும். எட்டாம் இடம்ங்கிறது எப்படின்னா, இது கந்து வட்டியில் வாங்குறவங்களுக்கு மீன் பண்ணும், இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, அப்புறம் டௌரி மூலம் வந்தது, ஒரு சில லாட்ரி வருமானங்கள் இதெல்லாம் குறிக்கும். அப்போ ஏதோ ஒரு வகை பணம் வருது இல்லையா, இதன் மூலம் வருகின்ற வரும். பதினொன்று அனைத்து வகை பண வருமானம் இருக்கும். அப்போ ஜாதகத்தில் ஏதோ ஒரு கெட்டாலும் இன்னொரு வகையில் ஆக்டிவேட் பண்ணிடலாம், நம்பி தான் ஆகணும். உங்கள் ஜாதகத்தில் எது வலுவோ அதை இயக்கிடலாம். ஒருத்தருக்கு எல்லாத்துக்கும் ஒரே குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு தந்தை ஒரே தொழில் செஞ்சிருப்பார், அம்மா அப்பா ஒரே இருப்பாங்க. பெருசாக ட்வின்ஸ் எடுத்துக்கலாம். ட்வின்ஸில் அண்ணன் ஒரு தொழில் பண்ணுவாங்க, தம்பி ஒரு ஒரு தொழிலாக இருப்பார். ரெண்டு பேர்த்துக்கு வெவ்வேறு தொழிலாக இருக்கும், ரெண்டு வித வருமானமாக இருக்கும், வருமான ஏற்றத்தாழ்வாக இருக்கும். அப்போ இந்த அம்சங்கள் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும்.
யாரோ ஒருத்தர் கெட்டிருக்கும், அப்போ அதை வச்சு மாற்றிக்கலாம். ட்வின்ஸ் வரும்போது லக்னத்தை கொஞ்சம் கவனிக்கணும், அது ஒரு சூட்சமம் இருக்குது. பொதுவாக ட்வின்ஸ் ஜாதகம் ஜோதிடர் ட்வின்ஸு கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு சில கண்டுபிடிக்கலாம், ட்வின்ஸ் ஜாதகம் சொல்லிடுறது பெட்டர். அதாவது ரெண்டாவது குழந்தைக்கு கம்பல்சரி சொல்லியாகணும். ஏன்னா ரெண்டாவது குழந்தையோட பலன் மா கொஞ்சம் மாறுதலாக இருக்கும், பார்த்து சொல்லணும். அதான் ரைட். இப்போ நேரம் நட்சத்திரத்துக்கு போயிடுவோம். இந்த நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுனா கடன் அடைவுன்னு பார்த்துருவோம். பொதுவாக மகர ராசிக்கு உத்திராட நட்சத்திரம் இருக்குது. மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பண வருவாய்க்கு உண்டான அம்சம் என்ன அப்படின்னு தெல்ல தெளிவாக பார்த்துருவோம். பொதுவாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா மகேந்திரி அப்படின்னு அம்பாளை வழிபாடு செய்யணும். வீட்டை வீட்டுக்கு முன்னாடி அரிசி கோலமாவு போடணுங்க. கோலமாவு குறிப்பாக அரிசி கோலமாவு வீட்டில் வந்து அதில் குருவிகளோ எறும்புகளோ வந்து சாப்பிட்டாலே உங்களுக்கு தெரிஞ்ச பணம் வரப்போகுது, கஷ்ட நஷ்டங்கள் விலகிருச்சுன்னு அர்த்தம். நான் நிறைய கோயில்களில் கேசரி தானங்கள் கொடுக்க சொல்லியிருக்கேன். கேசரி சம்மந்தப்பட்ட தானம் பண்ணியிருக்கேன். அது கொடுக்கும்போது நிச்சயமாக நிறைய பேர்த்துக்கு பலந்திருக்கு. ஒரு செம்பில் தண்ணி வச்சு பூக்கள் போட்டு வாங்க, ஒரு செம்பு, இது அதுவும் சக்ஸஸ் ஆகிருக்கு. அடுத்தது எந்திரம், மகாராஜ கோபால எந்திரம். எந்திரம் நெட்டில் கூட பாருங்கள், அது கடையில் கிடைக்கும். மகாராஜ கோபால எந்திரம், இது சக்ஸஸ் ஆகும். கீ செயினில் வால், ஒரு கத்தி மாதிரி இருக்கிற, இல்லை அளக்கிற டேப் மாதிரி இருக்கிற ஒரு விஷயங்கள், ஒரு வால் கத்தி அந்த மாதிரி ஒரு நீண்டு இருக்கிற ஒரு பொருள், ஸ்கேல், நான் ஸ்கேல் கூட சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வேலை செய்யுமான நட்சத்திரத்துக்கூட அம்சங்க, இதை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும். இதை வச்சு பாருங்களேன் இந்த உத்திரா நட்சத்திரக்காரங்க. ரைட். அடுத்து திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான பண ஈர்ப்புக்கு உண்டான வசியங்கள் என்னென்ன, கோயில் பரிகாரங்கள் என்ன, கீ செயினாக கண்ணில் படம் பார்க்குற மாதிரி எதை வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்துருவோம். சாமுண்டீஸ்வரி, பொதுவாக சாமுண்டி இந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய திருவோண நட்சத்திரக்காரங்க அம்பாள் கொடுக்க காத்திருக்காருன்னு சொல்லலாம். இதில் அவல் அவல் தானம், அவல் வச்சு கோயிலில் அர்ச்சனை பண்ணி கொடுக்க சொல்லி பண்ணுறது, படையல் வச்சு வழிபாடு, அவலை வச்சு படையல் வச்சு வழிபாடு, அதை ஒன்றது, இதுவே முக்கியமாக இருக்கும். அப்புறம் ஜலத்தில் சங்கு ஜலம், ச பார்த்திங்கன்னா சங்கு பூஜை பண்ணுவாங்க, அதில் இருக்கலாம். ஒரு சங்கு வச்சு சங்கில் சங்கு பூஜையை பார்க்குறது, சங்கில் தீர்த்தம் கொடுக்கறத பார்க்குறது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு யோகத்தை கொடுக்குது. அது ஒரு வசீகரமாக இருக்கிறது. கோயில் வழிபாடில் கொடுமுடி கொடுமுடி சென்று ஒரு முறை தரிசனம் செஞ்சாலே திருவோண நட்சத்திரக்காரங்க, நம்ம இந்தியாவில் இருக்கிறனால தமிழ்நாட்டில் இருக்கிறனால ஈஸியாக சொல்லலாம். கொடுமுடி மாதிரி ஊருக்கு தகுந்த மாதிரி மாறும். கொடுமுடி மட்டும் ஒரு முறை சென்று அந்த தரிசனம் செஞ்சுட்டு வர அந்த இடத்துக்கு போனாலே போதும், உங்களுக்கு ஒரு மைண்ட் ரீதியாக ஒரு அட்ராக்ஷன், பணத்துக்கு மேலே உண்டான ஒரு ஈர்ப்பு, பிரபஞ்ச சாவியே அங்கே தான் இருக்குது உங்களுக்கு. இந்த நான் அங்கே போய் வழிபாடு செஞ்சுட்டா இதாக இருக்கும். பொதுவாக கணபதி வழிபாடு, கணபதி கணபதி எந்திரம், கணபதி மந்திரங்கள் கேட்டுட்டு வர விநாயகர் சம்மந்தப்பட்டது தான். விநாயகரை வினை தீர்ப்பவனே அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வினையும் தீர்ந்துடும், அதற்குண்டான பண வருவும் உண்டு இந்த ராசிக்காரங்களுக்கு. திருவோணம்.
பொதுவாகவே இதில் பார்த்திங்கன்னா இந்த இது இந்த பண வரம் வருமானம் இந்த பரிகாரம்லாம் பண்ணோன்னா வீட்டில் வண்டுகள் வர ஆரம்பிச்சிடும். வண்டுகள் குளவிகள் வீட்டில் சுற்றி வர ஆரம்பிக்கும். அப்போவே தரும் பண வசியத்துக்கு உண்டான ஆக்டிவேட் ஆயிடுச்சு, பணம் வரவு போகுது. அப்போ இதிலே தெரிஞ்சிடலாம் பண வரவுக்கு உண்டான அம்சங்கள் நடந்தாச்சு அப்படின்னு. இது செஞ்சுட்டு சந்தேகம் பாருங்கள். அடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரங்க எங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். எங்களுக்கு உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு நிச்சயமாக உண்டுங்க. மகேஸ்வரி அம்மன் வழிபாடு சிறந்தது. பொதுவாக நீங்கள் வேண்டுதல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு திசையை நோக்கி, பொதுவாக வடக்கு திசை தெற்கு திசையை நோக்கி வழிபாடு செய்ய உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அங்கே தான் யமன். யமன் என்பவர் உங்களுக்கு பண வருவாய் ஈர்க்கும் நிலையில் இருக்கார். தெற்குங்கிறது யமனை குறிக்கும். அந்த திசை உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சுதர்சன எந்திரங்கள். இப்போ குதிரை வீட்டில் பார்த்து குதிரை எந்திரம் வச்சு வழிபாடு. குதிரை பார்த்திங்கன்னா வீட்டில் வீட்டுக்குள் வருகிற மாதிரி குதிரைகள், குதிரை கீச்செயின்கள், குதிரை சம்மந்தப்பட்ட ஃபோட்டோக்கள் இதெல்லாம் வச்சுக்கலாம். குறிப்பாக பெண் குதிரையாக இருந்தால் இன்னும் பெட்டர். இந்த குதிரை அம்சத்தை வச்சு வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக வருகிறது. திருச்செங்கோடு சென்று அர்த்த அர்த்தநாரீஸ்வரரை சென்று வழிபாடு செய்ய நிச்சயமாக பணம், தனம், செல்வம், செழிப்பு நிச்சயமாக உண்டு. இதெல்லாம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்த கேள்வி வந்துடும். சரி சார், பணம் வர சொல்லிட்டீங்க, இருக்கிற கடன் அடைக்கிறதுக்கு என்ன வழிவகைகள்? கடன் தலைக்கு மேலே இருக்குது. கடன் நிச்சயமாக அடைக்க இந்த மகராசிக்கு உண்டு. பொதுவாக வண்டுன்னு சொன்னால் வண்டு வருது பாருங்கள். ரைட். இதில் பொதுவாக பார்த்திங்கன்னா கடன் அடைக்க வழிவகைகள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். இந்த மகர ராசிக்கு கடன் அடைக்க முடியுமான்னு நிச்சயமாக கடன் அடைக்க வழிவகைகள் உண்டு. அவங்க ராசி ரீதியாக லக்ன ரீதியாக பரிகாரங்கள் மாறும். இருந்தாலும் இந்த ராசியோட தத்துவத்திலே உங்களுக்கு வேலை செய்கிறது. அதை பற்றி என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். பொதுவாக இவங்களை சென்று வழிபாடு செய்ய வேண்டியது திருப்பதி வெங்கடாச்சலபதியை சென்று ஒரு முறை தரிசனம் செய்தால் வாழ்வில் வெளிச்சம், வெற்றி நிச்சயம். நான் வீட்டு அருகில் திருப்பதி போக முடியல சார், வீட்டு அருகில் வெங்கடாச்சலபதினு கோயில் இருக்கணும். வெங்கட்டு வெங்கடேஷ் வெங்கடாச்சலம் அப்படிங்கிற கோயில் இருக்கணும். இதை சென்று வர நிச்சயம் யோகம் உண்டு. இதிலே முருகர் வழிபாடு ஒன்று இருக்குங்க. பச்சைமலை முருகர், முருகர் அம்சத்தில் பச்சை மலை முருகர் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளி காயின், வெள்ளி காசு, ஒரு வெள்ளி காசை உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கிராம் காயின் மதிப்புள்ள ஒரு கா பர்ஸை பர்ஸில் வச்சுட்டு இருக்கும்போது பயன்படுத்தலாம். இது பெண்கள் ஆண்களுக்கு நிறைய கொடுத்துருக்கோம். பெண்களுக்கு கொலுசு அணிஞ்சிக்காங்கன்னு சொல்கிறது, ஆண்களுக்குன்னா பிரேஸ்லெட் கூட போட வைக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு கடனை அடைக்க ஒரு வழிவகை கிடைக்கும். பொதுவாக மகராசிக்காரங்க அருணா கயிறு கட்டளைனா கடன் அடை கடன் அதி அதிகமாகும். அப்போ வெள்ளி சம்மந்தப்பட்ட அருணாய் கயிறு போடும் பொழுது இதுவே உங்களுக்கு கடன் அடைக்க ஒரு இதாக இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் நிறைய சொல்லியிருக்காங்க, நமக்கு தெரிந்த சொல்லிட்டு வர்றது. பச்சைமலை முருகன் சொன்ன மாதிரி இன்னும் முருகர் அம்சம் உண்டு. இது என்னென்னா, வள்ளி தெய்வானையோடு இருக்கிற வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் இந்த இதை வழிபாடு செய்ய நிச்சயமாக எப்பேற்பட்ட கடன் தான் மீண்டு செல்வ செழிப்பு பெரும் நிலை வந்துடும். அதான் இந்த மகராசிக்குள்ள தத்துவம். வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கான்டாக்ட் பண்ணுங்கள். யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள் எண்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.